புள்ளையார். இந்த புள்ளையார் கோமாதா சாணமத குழச்சி கைப்பிடிச்சி அருகம்புல் இனிக்கி அது மேலே நட்டு வச்சு மஞ்சளும் குங்குமமும் மாறி மாறி தொட்டு வச்சு நாற்று நடும் முன்னாடி நாம் அவனை வேண்டி நின்று ஐயனே அப்பனே ஆண்டவனே காப்பாத்து, நடவு விளைஞ்சி வந்து நட்டமின்றி வீடு வர வெள்ளாம செழித்து வர விநாயகனே துணையிருப்பாய், மகசூலு காயாம மழை தண்ணி தந்துடுவாய், விதச்சம வீட்டினிலே விடியலத் தாருமையா விநாயகப் பெருமானே. சிறு பிள்ளையார். களி மண்ண கை பிசைஞ்சி கை காலு மூக்கு வச்சு குண்டுமணி கண் பதிச்சு கோலமாவை மேலே பூசி வண்ண வண்ண மலர் எடுத்து வரி வரியா சரந்தொடுத்து விருப்பமுடன் மேல் சாத்தி வீதியை வலம் வருவோம், வேண்டியதை கைப்பெறுவோம். களிமண்ண கைப்பசஞ்சி கை காலு மூக்கு வச்சு குண்டுமணி குண்டுமணி கண் பதிச்சு கோலமாவை மேலே பூசி வண்ண வண்ண மலரெடுத்து வரி வரியா சரந்தொடுத்து விருப்பமுடன் மேல் சாத்தி வீதியை வலம் வருவோம், வேண்டியதை கைப்பெறுவோம். சின்னவனாய் இருந்தாலும் பெரியவர்க்கு நீரிடுவோம், பத் பக்தியில் எங்களுக்கு பாகுபாடே இருந்ததில்லை. சின்னவனாய் இருந்தாலும் பெரியவர்க்கு நீரிடுவோம், பக்தியில் எங்களுக்கு பாகுபாடே இருந்ததில்லை. பக்தியுடன் வந்தவர்கள் பாதத்தில் நீரூற்றி கை கட்டி வேண்டி நின்னா கற்பூர சோதியதை கண்ணோட ஒத்திடுவார். பொய்யான மேளமுடன் போய் சேர்வோம் கோயிலுக்கு, பொய்யான மேளமுடன் போய் சேர்வோம் கோயிலுக்கு. கூரையில்லா கோயிலிலே கொட்டார பந்தலிட்டு கல் பிள்ளை காரருக்கு கலர் கலராக துண்டு கட்டி பார்க்கவே சந்தோஷம், பக்தி எங்கும் மனம் வீசும். அதை பார்க்கவே சந்தோஷம், பக்தி எங்கும் மனம் வீசும். கொட்டும் கை சலங்கையிட்டு கோஷமுடன் பாட்டிசைத்து பக்தியுடன் இறக்கி வச்சு பரவசங்கள் அடைந்திடுவோம். பலகாரம் பகிர்ந்துண்டு படு குசியா பிரிந்து செல்வோம். வாலிப பிள்ளையார். மாலை மணி ஆறுக்கு மைனரெல்லாம் கூடி வர, சிட்டான குமரியெல்லாம் சிங்காரம் புனைந்து வர, தட்டேந்தி பலகாரம் தாங்கியவள் நடந்து வர, கண்கொள்ளா காட்சியாய் காட்சிக்காய் காளையர்கள் காத்திருக்க. மாலை மணி ஆறுக்கு மைனரெல்லாம் கூடி வர, சிட்டான குமரியெல்லாம் சிங்காரம் புனைந்து வர, தட்டேந்தி பலகாரம் தாங்கியவள் நடந்து வர, கண்கொள்ளா காட்சிக்காய் காளையர்கள் காத்திருக்க.
வகை வகையாய் பலகாரம் வாழை இலை படையலிலே வண்ண வண்ண உடையினிலே வந்திருக்கும் இளங்குமரி. கணபதியே மனசு கொஞ்சம் கலங்கித்தான் போயிருப்பார். இதை பார்த்து கணபதியே மனசு கொஞ்சம் கலங்கித்தான் போயிருப்பார். நேற்று வர அவரை நினைக்க ஒரு நாதி இல்லை, நேற்று வர பிள்ளையாரை நினைக்க ஒரு நாதி இல்லை. இன்று ஒரு நாளில் அவருக்கு ஓயாத அர்ச்சனைகள். குமரி அவள் கொண்டு வந்த கொழுக்கட்டை பச்சனங்கள் அவளின் கையாலே அள்ளி அள்ளி வழங்கிடவே, ஓரக்கண் பார்வையுடன் ஒரு பிடியை எனக்கிடவே மனசெல்லாம் உருண்டோடி மந்திரிச்ச கோழியானே. என் மனசெல்லாம் உருண்டோடி நான் மந்திரிச்ச கோழியானே. பிள்ளையார் பிடித்து போனேன், பேரழகி பிடித்து வந்தேன். விநாயக சதுர்த்தி வாழ்த்துக்கள். அன்புடன் நான் இ.க.சேகர். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.